கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டையில் இயங்கி வரும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கேன்டீனில் சாம்பாரில் செத்த எலியானது கிடந்துள்ளது. சாம்பார் வாளிக்குள் எலி செத்து கிடந்ததை பார்த்து அங்குள்ள மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்து கேன்டீன் உரிமையாளரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். தற்பொழுது இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டையில் இயங்கி வரும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கேன்டீனில் சாம்பாரில் செத்த எலி ஆனது கிடந்துள்ளது. சாம்பார் வாளிக்குள் எலி செத்து கிடந்ததை பார்த்து மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்து கேன்டீன் உரிமையாளரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் மாலை நேரத்தில் விற்கப்படும் வடை பஜ்ஜிக்கு வழங்க வைக்கப்பட்டிருந்த சாம்பாருக்குள் எலி செத்து கிடந்ததாக கேன்டீன் நிர்வாகிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் உள்ளார். வணக்கம் சந்தோஷ், இது குறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் மேடம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சந்தப்பேட்டை பகுதியில் இயங்கி வருகிறது திருக்கோவிலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எனும் தனியார் கல்லூரி. இந்த கல்லூரியில் இன்று வழக்கம் போல மாணவர்கள் மதியம் உணவு உட்கொண்ட போது சாம்பார் வாளியில் இறந்த நிலையில் முழு எலி ஒன்று இருந்துள்ளது. இது குறித்து அவர்கள் கேட்டபோது முறையாக பதிலளிக்கவில்லை. இதனை அடுத்து உடனடியாக கல்லூரி நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் கல்லூரி நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சாம்பாரானது மாணவர்களுக்கு வழங்கப்படுவது இல்லை, இட்லி, பஜ்ஜி, போண்டா போன்றவர்களுக்காக வழங்கப்படுகிற சாம்பார் என்றும் உடனடியாக அதை அப்புறப்படுத்திவிட்டு மாற்று ஏற்பாடு செய்ய சொல்லி கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மாணவர்கள் தரப்பில் இந்த சம்பவம் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாற்று நடவடிக்கை எடுக்கப்படும், பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்துவதாக தெரிவித்த நிலையில் உடனடியாக கல்லூரி நிர்வாகம் கேண்டீன் உரிமையாளரிடம் தற்போது இது குறித்து விசாரணை செய்து மாற்றிவிட்டு புதிய கேண்டீன் போன்றவற்றை வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.